நமது நாட்டிலே எலெக்ஷன் நடைபெறுகிறது மேடை பேச்சுகள் எங்கு பார்த்தாலும் நடக்கிறது நீங்கள் மேடையில் பேசினாலும் தனிப்பட்ட முறையிலே உங்களுக்குள் டிஸ்கஷன் பண்ணினாலும் உங்களுக்கு ஒரு சீட்டு வேணும் என்பதற்காக உங்களுடைய அரசியல் இடத்தை தக்க வைத்துக் கொள்ளணும் என்பதற்காக நீங்கள் மற்றவரின் மானத்தில் கை வைக்காது அதைத்தான் நீங்கள் குறிப்பிடுகின்றேன் நீ காபாவிற்கு சென்று ஹஜ்ஜி செய்த ஹாஜி ஆயிருக்கலாம் இருபது லட்சம் செலவழித்து ஹாஜி பட்டம் எடுக்கிறாய் அந்த இருபது லட்சத்தின் செலவழிப்பிலான அந்த நன்மைகளை இங்கே நீ சில வார்த்தைகளால் இழந்துடுவார் காபாவின் புனிதத்தை பாதுகாக்கிறாய் அல்லவா அது மாதிரி உன் வாயில் இருந்து மேடையிலே ஒரு வார்த்தை வருகிறதா அல்லது எதிர்கட்சியை பற்றி பேச நினைக்கிறாயே அப்போது எந்த சபையிலும் ஒரு வார்த்தை வருகிறதா வார்த்தையில் ஒரு தனி நபருடைய மானம் போகுதா என்று பார்த்துக்கொள்ள அரசியல் என்றால் எவ்வாறு பேசிவிடலாம் என்பது அல்ல அந்த அரசியல் கூட்டங்களில் பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒருவர் ஒருவருடைய மானத்தை வாங்குகிறார் அவரின் பெயரை சொல்லி வாங்குகிறார் மானம் பேசுகின்றது துருவாடை அடிக்கிறது அந்த சபையிலே நீங்கள் இருப்பது பாவம் அதற்கு செவை மறுப்பது பாவம் அதற்காக கையற்றுவது அதை விட பாவம் பேசுபவரை இன்னும் மெருகூட்டுவது பாவம் அரசியல் என்றால் உங்களின் கருத்துக்களை சொல்லலாம் எங்களுடைய திட்டமிதுதான் இதுதான் நாங்கள் இப்படித்தான் செய்ய போறோம் அதை சொல்லுங்கள் கருத்து சுதந்திரமான நாடு கருத்து சுதந்திரம் என்பதற்காக இன்னும் உன்னுடைய கருத்தை சொல்வதென்றாலும் இஸ்லாம் உனக்கு வரையறை விதித்திருக்கிறது நீ ஒரு முஸ்லிம் நீ நாட்டின் ஜனாதிபதி ஆனாலும் பாரம்பரிய உறுப்பினர் ஆனாலும் முஸ்லிம் வந்திருக்கிற போது அந்த வரையலையை விட்டு நீ வெளியறந்து கூட மற்றவரின் தன்மானம் உனக்கு எப்படி மாறம் இருக்கிறதோ உன் மானத்தை நீ பாதுகாப்பதை போன்று காபத்துல்லாவ நீ பாதுகாப்பதை போன்று புனிதமான சண்டையா நெ இந்த துல்காதா மஹர்ரம் இவைகளிலே பாவம் செய்வது மிக பெரும் பாவம் என்பதால் அது நீ செய்யாமல் நீ விலைகி இருப்பதைப் போன்று

அருத்துகளை சொல்லுங்கள் உங்களை திட்டங்களை பேசுங்கள் மாறாக ஒரு முஸ்லிமின் மானத்தை பாதுகாக்க தவறாது அது உனக்கு மறுமையோடு தொடர்பான முடியும் அதை நாங்கள் ஒரு போதும் மறக்கக்கூடாது நாங்கள் மூணு பேர் சேர்கிறோம் இந்த துண்டி வீட்டை மனைவியோடு பேச வைத்துக் கொள்ளுங்கள் இன்னொருவரை பத்தி கதைக்கும் அரசியலுக்காக கதைக்க கூடாதது எது என்று எல்லை இல்லாமல் கதைத்துக் கொண்டிருக்கும் இவர் இப்படி செய்துதான் அப்படி செய்ததாம் நாங்கள் ஜும்மாக்கு வந்த தொழுது அந்த நன்மையால் மறுமை நாளை கொடுத்து விடுவோம் அதைத்தான் நான் சொல்றேன் ஹஜ் செய்து இருபது லட்சம் செலவழித்து நாங்கள் எடுக்கக்கூடிய நன்மையை கனப்பொழியிலே நாங்கள் இன்னொருடைய மானத்தை பேசி அவருக்கு கொடுத்துவிட்டு அதற்கான பாவத்தை சுமந்து நாங்கள் நரகம் பேசுவோம் செய்வதை மாதத்தின் சங்கையை கெடுக்க கூடாது என்பதற்காக இன்னும் இரண்டு நாள் இருக்கிறது எங்களை வழி எடுத்துக் கொண்டிருக்கிறான் சிறு சாக்கி காட்டுகிறார் ஒரு வீடியோ நியூஸ் கேட்கிறீர்கள் அதில் ஒரு மூவியின் மானம் போகிறதா அது உங்களுக்கு தேவை